அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இந்த காணொலியில் நம்ம நியூஸ் பேஸ்டு பார்க்க போகிறதே கிடையாது. வரைபடத்தின் பார்வையில் பார்க்க போவது கிடையாது. முழுக்க முழுக்க லாஜிக் அடிப்படையில் ரேஞ்ச் மற்றும் ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் தான் பார்க்க போகிறோம். விருப்பம் உள்ளவர்கள் தொடருங்கள். இப்போது நம்மளுக்கு ஜனவரி 8ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு சந்தை எப்படி ஆரம்பமாக வாய்ப்பு அப்படின்னு பார்த்தா நமக்கு கிஃப்ட் நிஃப்டி 21,780 இப்போ வர்த்தகம் ஆயிட்டு இருக்காங்க. நேரம் 7:20 அடிப்படையில். அப்போ சந்தை இப்படித்தான் ஆரம்பமாகுமா அப்படின்னா வாய்ப்பு தான் தவிர இதுதான் ஓப்பனாக ஆரம்பமாக கிடைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. எல்லாமே ஒரு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் தான். ஒரு திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா இது உண்மைன்னு ஒத்துக்கிட்டா தான் சோறு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் பங்கு சந்தையை பொறுத்தவரை இது எப்படி நடக்குது அது எப்படி நடக்குது அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணிட்டு ஒரு சந்தேகத்தை இருக்கிறத விட அது என்ன வேணாலும் நடக்கட்டும், நம்மளுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து வியாபாரம் செய்ய முடியும். ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் காரணங்கள் தேடிக்கொண்டே இருந்தால் இங்கே வியாபாரம் செய்ய முடியாது. முதலில் நம்ம வந்துட்டு இது வந்துட்டு பங்கு சந்தை அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளை ஏமாற்றக்கூடியதா இல்லையா, இது வந்து ஒரு கேம்லிங்கா சூதாட்டமா அப்படி இப்படின்னு பல ஆராய்ச்சி செய்வதை விட உங்களுக்கு விருப்பம் இருந்தால், ஏன்னா ஒரு நஷ்டம் ஏற்பட்டதுக்கப்புறம் இது ஒரு சூதாட்டம்னு தெரிஞ்சே வந்து நான் வியாபாரம் பண்ணி நட்டமாயிட்டேன் அப்படின்ட்டு நம்ம உடனே இது மேலே குறை சொல்லுவோம். எப்படி ஒரு வியாபாரத்தில் நாம் சிறப்படைவது அப்படின்னா நம்மளோட மனக்கட்டுப்பாடும் நம்மளுக்கென்று ஒரு தனித்துவமான ஒரு சிறப்பான தந்திரம், அதாவது ஸ்ட்ராட்டஜி உருவாக்கி கொண்டு இதனை முற்றிலும் முற்றிலும் சொல்ல முடியாது. நீங்கள் என்ன வியாபாரம் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உண்டான புரிதல் இதற்குள் இருந்தாலே போதும். அதனால் எப்பவுமே ஒரு கேள்வி கேட்பதை விட உங்களையே கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள். ஏன்னா ஒரு கேள்வி கேட்டு மற்றவர்களிடம் பதில் கிடைப்பதை விட நீங்களே ஒரு கேள்வி கேட்டுக்கொண்டு அந்த கேள்விக்குண்டான தேடலை நீங்களே ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அப்போதுதான் இது வந்து உங்களுக்குண்டான வாய்ப்பு எப்போதும் கிடைக்கும் அப்படிங்கிறதை புரிதலுடன் நீங்கள் பார்க்கணும். அதே போல் அடுத்தவர் என்ன லாபம் எடுக்கிறாரு என்ன நஷ்டமாகிறாரு அப்படின்னு பார்க்கறத விட்டுட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அவர்கிட்ட இருந்து என்னத்தை எடுத்துக்க முடியுமோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள். எதனை விடணும்னு நினைக்கிறீங்க விட்டுருங்க, அவ்வளோதான். இதை தவிர வந்துட்டு நீங்கள் என்ன லாபம் எடுத்தீர்கள் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வந்துட்டு சரியா தவறா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் தேவையில்லை அப்படிங்கிறது மட்டும் சொல்ல முடியும்.
நம்மளுக்கு வந்து ஓப்பன் அப்படிங்கிறது முக்கியமா அப்படின்னா ஓப்பன் மட்டும்தான் மிக முக்கியம். அது ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம வரைபடத்தை வந்துட்டு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. ஆனால் வரைபடத்தில் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னாச்சும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய வணிக முறை, நம்மளோட தாக்கம் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் இருக்கும். அதாவது க்ளோசிங் ஸ்டாக் அப்படிங்கிறத வச்சு மட்டும்தான் நம்ம பார்த்துட்ருப்போம். க்ளோசிங் ஸ்டாக்லேருந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகுதா இல்லை டிக்ரீஸ் ஆகுதா அப்படின்னு பார்க்குறது நம்மளோட மனநிலை. ஆனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பங்கு சந்தை பொறுத்தவரை ஓப்பன் எங்கே இருக்கோ அதனை வைத்து அங்கிருந்து இன்க்ரீஸ் டிக்ரீஸ் ஏற்றம் இறக்கம் தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளணும். அதாவது ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா நெகட்டிவ் க்ளோசிங் தான் எல்லாருமே சொல்லுவோம். ஆனால் கேண்டில் ஸ்டிக்கில் மட்டும் பாருங்க, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே க்ளோஸ் ஆனாலும் ஓப்பன் அபவ் க்ளோஸ் அப்படின்னு கொடுத்தா அது பாசிட்டிவாக இருக்கிறது. அப்போ என்ன அர்த்தம் அப்படிங்கிறது உங்களை கேள்வி கேட்டுக்கொண்டு நீங்கள் பாருங்க. அப்போ எதற்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதை நீங்கள் பார்க்க வேண்டும். இது பெரிதாக நிறைய பேர் முன்னுரிமை கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே க்ளோஸ் ஆனாலும் ஓப்பன் அபவ் க்ளோஸுக்கு ஏன் பாசிட்டிவ் க்ளோஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோட நீங்கள் வந்து தொடக்கமானதுக்கப்புறம் இதை போய் பாருங்க, பழைய வரலாறும் பாருங்க, கேண்டில் ஸ்டிக் ஏன் பாசிட்டிவ் கொடுக்கிறது அப்படின்னு. அப்போது ஓப்பனுக்கு தான் அங்கே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போது ஓப்பனுக்கு வச்சு தான், அப்போ ஓப்பனுக்கு மேலே இருந்தால் என்ன, ஓப்பனுக்கு கீழே இருந்தால் என்ன? அப்போ ஓப்பன் ஹை இருந்தால், அதாவது ஓப்பனான புள்ளியே ஹையாக இருந்தால் என்ன அர்த்தம்? நம்மளுக்கு ஓப்பனுக்கு மேலேயே போகலைன்னு அர்த்தம். அப்போ ஓப்பனுக்கு மேலேயே போகாத பட்சத்தில் என்ன நடக்கணும்? ஓப்பன் டு லோ தான் பெருசாக இருக்கணும். அப்போ ஓப்பன் தான் லோவாக கொடுத்துட்டாங்கன்னா கீழேயே போகலைன்னு அர்த்தம். அப்போ மேலே மட்டும்தான் போகணும்னு அர்த்தம். அப்போது open to high small gap அப்படின்னா ஓப்பன் டு லோ பிக் கேப்பாக இருக்கணும். இதுதான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு லாஜிக்காக open to low open to haiக்கு உண்டான இம்பேக்டர் நீங்கள் பார்க்கணும். அப்போது நம்மளுக்கு என்ன தெரியணும்? ஒரு ரேஞ்சுங்கிறது தெரியணும். இது நேற்றைய காணொலியிலே நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். இருந்தாலும் ஒரு புரிதலுக்காக நம்மளுக்கு எங்கே ஆரம்பமானாலும் சரி, ஏன் அதை சொன்னோம்னா, நம்ம ஒரு வாகனத்தை இயக்கிறோம், அதோனா அதோட கெப்பாசிட்டி தெரியும். ஒரு 10 லிட்டரு நம்மளுக்கு வந்து பெட்ரோல் டேங்க் அப்படின்னா ஒரு லிட்டருக்கு 50 கிலோமீட்டர் போகிற மாதிரி இருந்தால் 10 கிலோமீட்டருக்கு 500 கிலோமீட்டர் போகும் நம்மளுக்கு தெரியும். ஆனால் அப்போ 1000 கிலோமீட்டர் நம்ம ரீச் பண்ணோம்னா, அப்போ 0லேருந்து 1000 கிலோமீட்டர் ரீச் பண்ணோம்னா முடியாது அப்படிங்கிறத பொருள். ஏன்னா 0ல் ஆரம்பித்தா நம்ம 500 மட்டும் தான் போக முடியும். மீண்டும் பெட்ரோலை நிரப்பினால் மட்டும்தான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், 1000 ரீச் பண்ண முடியும். அதே ஜீரோலேருந்து துவங்காமல் அவங்களுடைய துவக்கம் 500லேருந்து என்ன ஆகும்? அப்போ எளிதாக 1000ஐ சென்றடையலாம். இல்லை திரும்பி வரதா இருந்தால் 0வை சென்றடையலாம். அப்போ மிக எளிமையாக இதை புரிஞ்சுக்கணும். அப்போது இந்த ஓப்பன் வந்துட்டு இன்சைடு ஓப்பன் அப்படின்னா என்ன நடக்குது, கேப் அப் ஓப்பன் அப்படின்னா என்ன நடக்குது, கேப் டவுன் ஓப்பன் அப்படின்னா என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பிரித்து பார்த்தாலே உங்களை பற்றி புரிதல் ஏற்படுத்த முடியும். அதே போல் வாலட்டைல், அதே மாதிரி ஒன் சைடு அப்படிங்கிற வர்த்தகம் நம்மளுக்கு இருக்குது. இங்கே என்ன நிறைய பேர் வந்து நஷ்டமடைகிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னென்னா, நான் நீண்ட கால முதலீடு, அதாவது லாங் டேர்முக்கு நான் வந்துட்டு பண்ணுவேன்ட்டு இன்வெஸ்டராக வருவாங்க. கடைசியில் தினம் தினம் சந்தையை பார்த்துட்டு ட்ரேடராக மாறிடுவாங்க. ட்ரேடர்னா இன்ட்ராடே இல்லைன்னா ஒரு 2 நாள் ஷார்ட் டைமில் முடிக்கலான்ட்டு ஒரு தொடக்கத்தில் கொண்டு வந்துட்டு அதை லாஸ் ஆனதுமே அது லாங் டைமாக மாற்றிடுவாங்க. இங்கே பிரச்சனை என்னென்னா, லாங் டைம் இன்வெஸ்டர் வந்துட்டு ட்ரேடராக மாறிடுறாங்க, ட்ரேடர் வந்துட்டு லாங் டைம் இன்வெஸ்டராக மாறிடுறாங்க. அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு நட்டம் மட்டும்தான் ஏற்படும். அதுபோல் வால்டைல் சந்தைக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி உருவாக்குனீங்கன்னா அது ஒன் சைடுக்கு பொருந்தாது. ஒன் சைடுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் கிரியேட் பண்ணீங்கன்னா வால்டைல் மார்க்கெட்டுக்கு அது பொருந்தாது. அதனால் இந்த இரண்டையும் நீங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்த்து நீங்கள் முடிவெடுங்க. முடிந்த அளவு சந்தையை நம்பாதீர்கள். உங்களுக்கு நஷ்டம், இதை வந்து எனக்கு இந்த நஷ்டத்தை நான் ஏற்றுக்கிறேன், அக்செப்டன்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா நீங்கள் அதோட அந்த நட்டத்தை நீங்கள் உறுதி செய்த பின் அதுக்கப்புறம் சந்தையே பார்க்காதீங்க. அடுத்த நாள் இல்லை அதற்கப்புறம் எப்போ உங்கள் ஸ்ட்ராட்டஜியில் அது அமைகிறதோ அப்போ வியாபாரம் பண்ணுங்கள். ஓவர் ட்ரேட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தவிர்த்து விட்டாலே சிறப்பாக இருக்கும். ஓகே, ரிசோர்ஸில் நம்ம ஹிஸ்டாரிக்கல் ரிப்போர்ட் பேங்க் நிஃப்டியை பொறுத்தவரை சென்ற வாரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஆரம்பம் அப்படிங்கிறது 48,203, நம்ம க்ளோஸ் 48,153 பார்த்தோம். இதில் இருக்கிறதுலே ஹை அப்படின்னு பார்த்துட்டா 48,450, 48,450. குறைந்த அளவுன்னு பார்த்தா 47,481. அப்போது இதை வந்து நீங்கள் வந்துட்டு ஒரு பகுதியாக பிரிங்க, இதை மத்தியாக பிரிங்க. அப்போ இதற்கு ஒரு 1000ன்னா அப்போ 48,000 அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டு சும்மா நான் வந்து கால்குலேட் பண்ணியிருக்கேன்.
அப்போ இந்த 48,000லேருந்து 48,450 அப்படிங்கிறது ஒரு பகுதி, 48,000 to 47,400 அப்படிங்கிறது ஒரு பகுதி. அப்போ இந்த இடத்துல 47,500ல இருந்து 48,000க்கு உட்பட்டு ஒரு ஆளுமை, 48,000 to 48,450 ஒரு ஆளுமை, 48,450ற்கு மேலே ஒரு ஆளுமை, 47,500க்கு கீழே ஒரு ஆளுமை. அப்போ உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை இந்த மாதிரி பிரிக்கணும். அப்போ இந்த பிரித்தால்தான் உங்களுக்கு இதனுடைய தாக்கங்கள் புரியும். அப்போ சந்தை வந்துட்டு இது எந்த இடத்துல ஆரம்பமானாலும் சரி, ஒரு 48,400க்கு ஆரம்பமாகுதுன்னு ஒரு எடுத்துக்காட்டுக்காக வச்சுக்கலாம். அப்போ நம்மளுடைய லோ 48,400ஆவே அமையுது. இந்த வாரம் ஃபுல்லாக 48,400க்கு கீழே போகலை. அது எப்படி கீழே போகலை நம்ம சொல்ல முடியும் அப்படின்னா, இது கீழே இந்த 48,400ங்கிற லோ மாறாதவரை உடையிலன்னு தான் அர்த்தம். அப்போது உங்களுக்கு 1000 புள்ளி தேவை அப்படின்னா 49,400 அப்படிங்கிறது அடைவதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படிங்கிறது தான் இதனுடைய தாக்கம். இப்படித்தான் நீங்கள் இதே 48,400 கடக்கல, ஓப்பன் 48,400, ஹையும் 48,400னா 1000 புள்ளிகள் கழிச்சிட்டா 47,400 மட்டும் வரக்குண்டான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளலாம். இது வந்து ஒரு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் தான். இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத விட இப்படி இருந்தால் எப்படி அப்படிங்கிற மாதிரி ஆராயணும். அடுத்து டைம் வேல்யூக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நம்ம சொல்லியிருப்போம். இந்த டைம் வேல்யூ நம்மளுக்கு எதன் அடிப்படையில்னா ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான கேப் ப்ரீமியத்தின் அடிப்படையில் அல்லது டிஸ்கவுண்டோட அடிப்படையில். ப்ரீமியம்னா கால் ஆப்ஷன் பக்கம் டைம் வேல்யூ இருக்கும், டிஸ்கவுண்ட்னா புட் ஆப்ஷன் பக்கம் டைம் வேல்யூ இருக்கும். அப்போ இந்த டைம் வேல்யூ அதிகமாக இருக்கிறது ஆப்ஷன் பையர் ஆப்ஷன் செல்லர்னு ரெண்டு வகையாக பார்க்கணும். ஆப்ஷன் செல்லருக்கு வந்து டைம் வேல்யூ அதிகமாக இருந்தால் என்ன ஆகும்னா, சப்போஸ் அவர்களுக்கு அது மேலே போகக்கூடிய வாய்ப்பு அமையாத பட்சத்தில் அந்த ப்ரீமியம் கரைவு இருக்கும்போது அவர்களுக்கு அதிகமான ரிவார்டு கிடைக்கும். ரிஸ்க் எப்போவுமே அவங்களுக்கு அதிகம்தான், அதனால் அதை பற்றி நம்ம பேசலை. ரிவார்டு வந்து அதிகமாக கிடைக்கும். இது டைம் வேல்யூ கம்மியாக இருந்தால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 21,700 காலை 115 ரூபாய்க்கு செல் அடிக்கிறாங்க. இதை இம்ப்ளைட் வாலிட்டி 8க்கு பதிலாக ஒரு 20ன்னு இருந்தால் இந்த விலை வந்து என்னவா இருக்கும், கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் ப்ரீமியமும் அதிகமாக இருந்தால் இன்னும் அதிகமாக இருக்கும். அப்போது ப்ரீமியம் அதிகமாக இருக்கும்போது ஆப்ஷன் செல்லருக்கு ரிவார்டு அதிகம் அப்படிங்கிறத புரிதலை கொண்டு வரணும். அதே மாதிரி ஆப்ஷன் பையருக்கு வந்துட்டு ஒரு 10 ரூபா பொருளை போய் 15 ரூபாய்க்கு வாங்குறது சரியா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். சில நேரம் டிமாண்ட் அதிகமாக இருக்கும்போது 15லிருந்து 50 போக வேண்டியதாக இருக்கும். ஆனால் சில சமயம் வந்து சைடு வேக்குள்ளே போயிருச்சுன்னா 10 ரூபா பொருளை 15 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 10 ரூபா பொருள் 0 வச்சுன்னா 10 ரூபா தான் லாஸு, 15 ரூபா பொருள் 0 வச்சுன்னா 15 ரூபா லாஸு. அப்போது இது 4 விதமாக பார்க்கணும். டைம் வேல்யூ அதிகமாக இருந்தால் என்ன, கம்மியாக இருந்தால் யாருக்கு, ஆப்ஷன் பையருக்கு. அதே மாதிரி ஆப்ஷன் செல்லருக்கும் டைம் வேல்யூ அதிகமாக இருந்தால் என்ன, குறைவாக இருந்தால் என்னன்ட்டு நீங்கள் பிரித்து பார்த்தால்தான் சந்தை வந்து ஒன் சைடு மார்க்கெட்டா அல்லது சந்தை வந்துட்டு வாலட்டைல் மார்க்கெட்டா அப்படிங்கிறத எளிதாக புரிந்து கொள்ள முடியும்.
அப்போது 21,700 இப்போதைக்கு அடிப்படையில் 21,815 21,600 இது வந்து ஒரு வால்டைல் ஜோனாக இருக்கும் அப்படிங்கிறதை புரிதலுடன் பார்க்க வேண்டும். அடுத்தது வந்துட்டு பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டி 48,200, அதனுடைய கால் 210. அப்போ 48,410, 48,200 300 ரூபா அப்படின்னு எடுத்துட்டா 47,900. அப்போ 47,900 to 48,400க்குள்ள எப்படி இருக்காங்க அப்படின்னு பாருங்கள். இதற்குட்பட்டு இருக்கிற வால்டைல் மார்க்கெட்டுக்கு தான் அதிகமான வாய்ப்பு. இதனை கடக்கும் பொழுதுதான் ஒரு ஒன் சைடு தாக்கத்திற்கு உண்டான வாய்ப்பாக மாறுபடும். இதெல்லாம் நீங்கள் உங்களுடைய தொடர் ஆய்வின் மூலம் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், உணர்வுபூர்வமாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.